படம் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து ஆஹ் கொஞ்சம் டென்ஷன் இருந்துச்சு, because first movie தானே. பட் எல்லாருமே ரொம்ப சட் சப்போர்ட்டிவாக இருந்து, ஸோ நல்லா இருந்துச்சு.
ஓகே, விமல் சாரோட நீங்க நடிச்சிருக்கீங்க. அண்ட் இந்த படத்துல வந்து நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே சீனியர்ஸ், லெஜெண்ட்ஸ் எல்லாருமே. ஸோ அவங்கள பத்தி சில வார்த்தைகள்.
ஆக்சுவலி எனக்கு அஹ், யாரு கூடயும் ரோல் இருந்தில்ல.
ம்
எனக்கு ஹம், ஜனா கூட மட்டும்தான்.
ஓகே ஓகே ஸோ ஜனாவோட உங்களோட ஓகே, நீங்க சொல்லுங்க.
ஆனால் ஜனாட பேர் தான்.
அப்ப ஜனா பத்தி சொல்லுங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா தான் ஸ்க்ரீன்ல வரதுக்கான அத்தனை வாய்ப்புகளுமே இருக்குது அப்படின்னு. உங்களோட எக்ஸ்பீரியன்சஸ்?
ஆக்சுவலி நான் இந்த படம் பண்ணும்போது எனக்கு அஹ், தமிழ்ல ஒரு வார்த்தை கூட பேச தெரியாது.
ம்
பட் இவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து அது.
ஸோ உங்களுக்கு தமிழ் டீச்சர்.
ஆமாம்,
ஓகே, ஸோ ம்.
நான் வந்து மலையாளி. நான் மலையாளம் படி படிச்சுட்டு இருக்கேன்.